நேர நேரே சொல்லியிருக்கிறேன் இந்த ஊமை ஜனங்களுக்காக தம்பி உங்களை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள் அதனாலே இந்த பத்து புள்ளி அஞ்சு கொழுங்கள் என்று கோட்டைக்கு சென்று அவரிடம் வாதாடி இருக்கிறேன் அதனாலே சொல்லுகிறேன் நீங்கள் எல்லோரும் மனதை வைத்தால் ஒரு தொகுதியிலே இரண்டாயிரம் இளைஞர்கள் இளம்பெண்கள் ஒவ்வொருவரும் நூறு வாக்குகள் அந்த தொகுதியிலே நாம் வெற்றி பெற முடியும் ஐம்பது தொகுதிகளை சாதாரணமாக நாம் வெற்றி பெற முடியும் அந்த ஃபார்முலா சாதாரண ஃபார்முலா அதனாலே அதை நீங்கள் செய்யுங்கள் ஆனால் எனக்கு தெரியும் பல பேர் அது மாவட்டமோ ஒன்றியமோ நகரமோ ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள் உழைப்பதில்லை உழைக்காமல் வேறு எதையோ செய்து கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் நம்முடைய ஓய்வறிய உழைப்பாளர் தேவைச் அடிக்கடி சொல்லுவார் ஒவ்வொரு வன்னியர் வீட்டிலேயும் மாடி வீடாக இருக்க வேண்டும் குச்சி வீடு மாடி வீடாக இருக்க வேண்டும் ஒவ்வொரு அந்த மாடி வீட்டின் முன்னாலேயே ஒரு கார் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார் இப்பொழுது அந்த நிலையை நான் உங்களுக்கு உருவாக்கி இருக்கிறேன் இங்கே இந்த மாநாட்டுத் திடலை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நூற்றி கார் வருகிறது எங்கிருந்து வருகிறது ஆகாயத்தில் இருந்தால் என்னுடைய உழைப்பினாலே என்னுடைய சிந்தையினாலே நான் பட்ட கஷ்டங்களாலே தண்ணி வண்ணி இல்லாமல் நான் தொண்ணூத்தி கிராமங்களுக்கு என்னுடைய பாதங்கள் பட்டு தேய்ந்து உடம்பு என்றும் நான் தெளிவாக இருக்கிறேன் உறுதியாக இருக்கிறேன் ஏனென வருகிற சொல்லுவேன் தம்பி உன் கையை காட்டு உனக்கு வலிக்கிறதா என்று சொன்னால் விட்டு விடுகிறேன் ஐயோ ஐயா உற்று உற்றுங்க என்று சில பேர் கொண்டு ஓடினார்கள் அவ்வளவு பலமாக இருக்கிறேன் நான் ஏன் மேலும் உங்களுக்கு உழைப்பதற்காக மேலும் உங்களுக்கு உழைப்பதற்காக உங்களுக்கு நான் உழைக்கிறேன் உழைக்க தயாராக இருக்கிறேன் நாங்கள் உழைக்க தயாராக இருக்கிறேன் ஆனால் நீங்கள் உங்களிடம் கேட்பதெல்லாம் ஒரே ஒரு ஓட்டு உங்கள் தங்கை ஓட்டு அல்லது அக்கா ஓட்டு உங்கள் அத்தை ஓட்டு அல்லது பாட்டி ஓட்டு அல்லது அங்கே தாத்தா ஓட்டு முடிஞ்சது பீடத்திலே போய் உட்காரலாம் நாம் எல்லோருக்கும் கொடுக்கலாம் எல்லோரும் வாழ காலையில் எழுந்ததும் ஒரு மனிதன்